பராசக்தி இந்த பொங்கலோட மகாசக்தி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக படத்தை வந்து நகர்த்தியிருக்காங்க. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம், ஹிந்தி எதிர்த்து நாங்கள் போராடல அப்படிங்கிறத பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சொல்ல முடியுமோ அங்கங்கே வந்து கதையில் சொல்லியிருக்காங்க. அதர்வா எப்பா என்ன மாதிரி பண்ணியிருக்காரு, என்ன கலக்கல், அதாவது எல்லாரையுமே தூக்கி சாப்பிட்டாரு. ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்டாக தான் பார்த்துருக்கோம், பல படங்களில் சாஃப்டாக தான் பார்த்துருக்கோம். ரக்கடான ஒரு வில்லன். சுதா கொங்கரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக கதை சொல்லுவாங்க, நேர்கோட்டில் ரொம்ப நேர்த்தியாக கதை சொல்லுவாங்க. இந்த கதையை எப்படி வந்து கையாள போறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சூரரை போற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபரோட கதை, ஆனால் இது ஒரு மொழி போராட்டம். அது ஒவ்வொரு தமிழனும் பார்க்க வேண்டிய படம். அது இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற younger generation 2K kids, Gen Z kids இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இந்த போராட்டம் என்னங்கிறதே தெரியாது.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம் பராசக்தி விசஸ் ஜனநாயகன் அப்படின்னு இரண்டு படங்கள் ஜனநாயகன் வரவில்லை. இந்த பொங்கல் பராசக்தி பொங்கலாக இருக்க போகிறதா? பராசக்தி படம் முழுக்க முழுக்க இந்தி திணிப்பு விஷயங்களையும் அது சார்ந்த போராட்டங்களையும் மையப்படுத்தி படமாக ஆக்கப்பட்டிருக்கிறது முன்பே நமக்கு தெரிந்தது. இருந்தாலும் சென்சார் போர்டு இருக்கிறது, எவ்வளவு காட்சிகளை நீக்க போகிறாங்க, அந்த கதையை கொண்டு போய் கன்வே பண்ண முடியுமா, எவ்வளவு திருத்தங்கள் இருக்க போகுது, பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் பராசக்தி படத்தை பார்த்துட்டோம். ஸோ பராசக்தி படம் பேசிய அரசியல் என்ன, வரலாறு என்ன, போராட்ட களங்களை எப்படி காட்சிப்படுத்தியது அப்படிங்கிற கண்கூடாக பார்த்து முடித்துட்டு வந்திருக்கிறோம். ஸோ எப்படி ஃபீல் ஆச்சு என்டையராக ஒரு இந்த படத்தை பார்க்கும் பொழுது சுதா கங்கோருடைய படமாக உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்ததா?
அதாவது வந்து பராசக்தி இந்த பொங்கலோட மகாசக்தி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக படத்தை வந்து நகர்த்தியிருக்காங்க. அது கடைசியில் கிளைமேக்ஸ் காட்சி, அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக படம் நகர ஆரம்பிச்சிச்சு. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம், ஹிந்தி எதிர்த்து நாங்கள் போராடல அப்படிங்கிறத பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சொல்ல முடியுமோ அங்கங்கே வந்து கதையில் சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் இந்த படத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிரமாதம், எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். வந்து அவருடைய, அதாவது இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்க நடிப்பு இனிமேல் இன்னொரு படத்தில் சிவகார்த்திகேயன் கொடுக்க முடியுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான நடிப்பு. அந்த அளவுக்கு வந்து அவர்கிட்ட வந்து அந்த நடிப்பை வந்து சுதா கொங்கரா வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த உறிஞ்சி எடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். சிவகார்த்திகேயனுக்கு வந்து இது ஒரு மாஸ்டர் பீஸாக இருக்கும் நிச்சயமாக. வந்து எப்படி வந்து அமரன் ஒரு பெரிய வெற்றி படமாக இருந்துச்சோ, அவரோட பெரிய மைலேஜ் கொடுத்துச்சோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்காக இருக்கும். இதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயனை பற்றி பேசும்போது அவரோட தம்பி கேரக்டரில் நடிக்கிறார், அதாவது சின்னதுரை கேரக்டரில் நடிக்கிறாரு சின்னான்னு. அதர்வா எப்பா என்ன மாதிரி பண்ணியிருக்காரு, என்ன கலக்கல், அதாவது எல்லாரையுமே தூக்கி சாப்பிட்டாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதர்வோடைய பெர்ஃபார்மன்ஸு, அதர்வோடைய லுக்கு, அதர்வாவோட ஸ்டைலு, அந்த காஸ்டியூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதர்வாக்கு அப்படியே நச்சுன்னு பொருந்தது. 1965 அந்த காஸ்டியூம் அப்படியே பொருந்தது. அப்படியே வந்து அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கதையை வந்து மெயினாக நகர்த்திட்டு போகிறது வந்து அதர்வா தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதர்வோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதர்வா அப்படின்னும் போது இன்னும் ஒரு 2-3 சீன் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு என்ன தோணுது. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது ஜெயம் ரவி அவருடைய கேரக்டர் டெல்லியிலேருந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராரு, பிரமாதமாக. அதாவது வந்து ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்டாக தான் பார்த்துருக்கோம், பல படங்களில் சாஃப்டாக தான் பார்த்துருக்கோம். ரக்கடான ஒரு வில்லன், அதாவது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு வில்லங்கிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் அதர்வா அதுக்கு பார்த்தீங்கன்னா அதர்வாவை ஷூட் பண்ணிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உயிர் இருக்குது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸர் சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் வந்து இவர் காப்பாற்றி வந்து செவிலியர் விருது வாங்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா நெருப்பு பற்றி சாக கிடப்பார். அப்போ அந்த ஆஃபீஸர் கேரக்டர் வந்து சார் உயிர் இருக்குது சார், ஹாஸ்பிட்டல் போனால் காப்பாற்றிடலாம் வாங்க சார்னு கூப்பிடுவாங்க. ஏன் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றி வந்து செவிலியர் விருது வாங்க போகிறீங்களா அப்படின்னு கேட்பார். பிரமாதமாக இருக்குது. அதாவது ஜெயம் ரவி வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அந்த கேரக்டருக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்குது. நிறைய படங்களில் ஜெயம் ரவி தொடர்ந்து வில்லனாக நடிக்கலாம். கெனிஷா இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜெயம் ரவி வந்து ஹீரோவாக நடித்தாலும் நல்லாயிருக்கும், வில்லனாக நடித்தாலும் நல்லாயிருக்கும்னு உண்மைதான். அது வந்து ஹீரோவாக நடித்தாலும் நல்லாயிருக்கும், வில்லன் நடித்தாலும் நல்லாயிருக்கும். வில்லனா ரொம்ப நல்லா நடிச்சிருக்கார் ஜெயம் ரவி. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படமே வந்து ஒரு அழுத்தமான ஒரு கதையை சொல்லுது, உண்மை சம்பவம், ஒரு வரலாற்று கதையை சொல்லுது. ஹிந்தி எப்படி நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் திணிக்க பார்த்தாங்க அந்த காலத்தில். அது 59 ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு நண்பன் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் ட்ரெயின் விபத்தில் வந்து நெருப்பு ஏற்பட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டாக 1965 ஹிந்திக்கு எதிர்த்து போராடுறாரு, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்த்து போராடுறாரு. அதை வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு, அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி காலே உடைச்சிட்றாரு, போராட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு. அப்படிப்பட்ட அதர்வா அவரே வந்து இந்த களத்துக்குள்ளே எப்படி வராரு, அவரே வந்து சிவகார்த்திகேயனை எப்படி அனுப்புகிறாரு, சிவகார்த்திகேயன் எப்படி இந்த போராட்டத்துக்குள்ளே வந்து முழுமையாக ஈடுபடுத்திக்கிறாருங்கிறதுக்கு ஒரு ப்ரீ இன்டர்வல் சீன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த சீன்லாம் வேற மாதிரி சீன். ஐயா கண்ணுன்னு ஒரு கேரக்டரு, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ் பரீட்சை எழுதுறதுக்காண்டி வந்திருப்பார். கலெக்டர் ஆகணுன்ற கனவோட வந்து மெட்ராஸில் இறங்கியிருப்பார். பேனா பேக்கெட்டில் இருக்க பேனா வந்து தண்டவாளத்துக்குள்ளே விழுந்துரும், ட்ரெயின் நிற்கும், பேனாவை எடுக்க ட்ரை பண்ணுவார். சிவகார்த்திகேயன் பார்த்துட்டு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு, பேனா விழுந்துருச்சு, என்கிட்ட ஒரு பேனா தான் இருந்துச்சு, நான் ஊருக்கு போகிறதுக்கு தான் காசு வச்சுருக்கேன், பேனா வாங்குறதுக்கு கூட எனக்கு காசு இல்லை அப்படின்போது போராடி எப்படியாவது வந்து ஐஏஎஸ்ஸாக வரணும், கலெக்டராக வரணும்னு நினைக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அண்ணா எனக்கு பரிசாக கொடுத்த பேனா அப்படின்னு சிவகார்த்திகேயன் எடுத்து அந்த பேனாவை அவர் கையில் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவர் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பரீட்சை எழுத போகிறாரு. சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இன்டர்வியூக்கு போகிறாரு, அதாவது டிடிஆர் வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி பேச தெரியல, சரியாக பேச தெரியலைங்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வேலை வந்து கிடைக்காம இருக்குது. அங்கே வந்து சிவகார்த்திகேயன் அந்த ஆஃபீஸர் கேட்குறாரு, அதாவது வந்து தடுமாற்றமாக சொல்கிறாரு. அப்போ சிவகார்த்திகேயன் சொல்கிறார், சார் நீங்கள் தமிழ் கூட தடுமாற்றமாக சொல்கிறீங்க, அதனால் உங்களை குறை சொல்ல முடியுமா? நான் ஹிந்தி கற்றுட்ருக்கேன் சார், கற்றுப்பேன், நிச்சயமாக பேசுவேன் அப்படிங்கிறாரு. இல்லை நீங்கள் சரியாக பேசலை அப்படின்னு சொல்லி அந்த வேலை வந்து அவர் கிடைக்கல. அப்போ சிவகார்த்திகேயன் வந்து வெக்ஸாய் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காராரு. அதாவது இந்த மீட்டிங் பாயிண்ட்டு, இந்த ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் மீட் பண்ணுறாங்க. திருப்பி வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காருவார். அந்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த ரா, அதாவது வந்து ஐயா கண்ணு ரா, அந்த பையன் பார்த்தீங்கன்னா ரா ஐயா கண்ணு, அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் வேலைக்கு போனவன். அவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பரீட்சை எழுதணும்னா எப்படி எழுத முடியும்? அதனால் முதலமைச்சர், அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் காலை பிடிச்சிட்டு கெஞ்சுவார். அது நடக்கலை அப்படின்னோடனே கடிதம் எழுதி வச்சுட்டு அந்த பேனா, எது சிவகார்த்திகேயன் வந்து கொடுத்த பேனா, அண்ணா சிவகார்த்திகேயன் கொடுத்த பேனா, அதில் வந்து கடிதம் எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தீ குளிச்சுடுவார் அந்த ரயில்வே ஸ்டேஷனில். அதுதான் அழுத்தமான காட்சி. அந்த காட்சிக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய டேக் ஆஃப் இந்த படத்தில். அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோல் பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எக்ஸலண்ட். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அரை மணி நேரம் மட்டும் கொஞ்சம் லேகாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெருப்பு பறக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொழி போராட்டம் என்ன அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி தத்ரூபமாக கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க.
ஜனநாயகன் படம், பராசக்தி படம் 2 படங்கள் வரும்போது இந்த ஒரு கிளாஷ் இருக்குமோ, இந்த படங்கள் ஒரு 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 படம் வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய ஹீரோக்கள் படங்கும்போது இப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தது. இதெல்லாம் தவிடுபடியாக்கி பராசக்தி மட்டும் சோலோ ரிலீஸாக தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படமாகவும் மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் கலெக்ஷன் இப்படி இப்போ கமர்ஷியலுக்காக நிறைய விஷயங்களை உள்ள சொருகி இருந்தாலும் ஸோ படத்துடைய கதைக்களம்ங்கிறது முற்பகுதி காட்டில், பட் 1950க்கு பிறகு நடந்த இந்தி திணிப்பு போராட்டங்களையும் தமிழகத்தில் மொழி சார்ந்து மொழிக்காக நடந்த தியாகங்களை பற்றியும் சொல்வதற்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதில் சில போராட்டங்களையும் தத்ரூபமாக காமிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நம்புறீங்க? அதான் நம்ம ஆரம்பத்தில் கேட்டு சுதாகங்கர படமாக, சுதாகங்கரா வந்து ஆல்ரெடி சூரரை போற்று, இறுதி சுற்று படங்கள்லாம் பண்ணும்போது அந்த எஸ்பெஷலி ஒரு தனிநபர் சார்ந்த அவரோட கதை சார்ந்து எடுப்பாங்க. ஸோ இந்த இதையுமே அப்படி தழுவலாகத்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்டு ஒரு நபரை குறிப்பிடாமல் ஒரு தழுவலாக கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இது சுதா கொங்கரா படமாக பார்க்க முடியுது, இல்லை ஒரு சிவகார்த்திகேயன் படமாக பார்க்க முடியுது?
சிவகார்த்திகேயன் நான் முதல்ல சொல்லிட்டேன், சிவகார்த்திகேயனுக்கு இது வந்து ஒரு பெஞ்ச் மார்க். அதாவது வந்து சிவகார்த்திகேயன் இவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக நடிக்க முடியுமா அப்படின்னா நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. சுதா கொங்கரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக கதை சொல்லுவாங்க, நேர்கோட்டில் ரொம்ப நேர்த்தியாக கதை சொல்லுவாங்க. இந்த கதையை எப்படி வந்து கையாள போகிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம், சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சூரரை போட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரோட கதை. ஆனால் இது ஒரு மொழி போராட்டம், இது ஒரு மொழி போராட்டம். அந்த மொழி போராட்டத்தை வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ணணும். பார்க்குறவங்களுக்கு ஆமாம் நம்ம மொழி இப்படியெல்லாம் போராடி இருக்காங்க, நம்ம மொழிக்காண்டி உயிர் வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெவல்யூஷன் போராட்டங்கிறது வந்து அதை கரெக்டாக, அதாவது வந்து அந்த எந்த மீட்டரில் சொல்லணுமோ அந்த மீட்டரில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, டிஎம்கே வந்து இது ஒரு அரசியலாக கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து அந்த சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி ஏகப்பட்ட கட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு இடங்கள்ல ஜம்ப் தெரியுது, அதை டயலாக்ல எல்லாம் மியூட் பண்ணியிருக்காங்க, கட்ஸில் ஜம்ப் தெரியுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா அவங்க சொல்ல வேண்டிய அந்த கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப கரெக்டாக ரீச் ஆகுது. ஒவ்வொரு தமிழனும் பார்க்க வேண்டிய படம். அது இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற younger generation, 2K kids, Gen Z கிட்ஸ்ன்னு இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இந்த போராட்டம் என்னங்கிறதே தெரியாது. இன்னைக்கு நம்ம பேசுகிற மொழி, இந்த மொழிக்காண்டி நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி போராடி இருக்காங்க, என்னென்ன வரலாறு இருந்திருக்கு இந்த மொழிக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை பார்க்கணும். குறிப்பாக வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இந்த படத்தை காட்டணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து அவ்வளோ நேர்த்தியாக சொல்லியிருக்காங்க. இந்த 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 இது உண்மை சம்பவம், வரலாறு. இந்த வரலாறை வந்து இது வரைக்கும் யாரும் வந்து எடுத்து சொல்லலை. முதல் தடவையாக சுதா கொங்கரா எடுத்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நேர்த்தி அமைஞ்சிருக்கு. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அது ஒரு காமெடி கதாநாயகனாக நடிச்சிட்டு இருந்தார். அமரனுக்கு அப்புறமே அவருக்கு ஒரு பேர் வந்துருச்சு. ஆனால் இந்த இந்த கதை தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, இது எக்ஸலண்ட்டு. இங்கே ஒரே ஒரு விஷயம் நமக்கு வருத்தம் என்னன்னா, சூர்யா இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டார். சூர்யா அதாவது புறநானூற்று படைன்னு தான் இந்த படத்தில் காமிக்கிறாங்க, ஹிந்திக்கு எதிர்த்து போராடுறவங்கள. சூர்யா இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டார். சூர்யா இந்த படத்தில் நடிச்சிருந்தாருன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சூர்யா ஏன் இங்கே பேசுகிறோம்னா, சூர்யா நடிக்க வேண்டிய படம். சுதா கொங்கராட்ட கதை கேட்டு நடிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சூர்யா நடிக்காமல் போயிட்டாரு. அது என்ன வேணால் காரணமாக இருக்கலாம். அதாவது வந்து பாம்பேயில் செட்டில் ஆகிட்டாரு அது இதுன்னுக்கிறாங்க. ஆனால் எதாக இருந்தாலும் சூர்யா நடிச்சிருந்தா அதுக்கு சூர்யாவுடைய மிகப்பெரிய மைலேஜ் படமாக இருந்திருக்கும். ஆனால் சூர்யா வந்து இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாரு. உண்மையாக சொல்கிறேன், ஒரு படம்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு அடி தடி வெட்டு குத்து பாட்டு பஞ்சு டைலாக் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த கதை வந்து நேர்த்தியாக நகர்த்திட்டு போனால், மக்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரி சொன்னால் நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தின் மைல் ஸ்டோனாக இருக்கும். இந்த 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 மாதிரி படம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல ஆரம்பத்தில், அதாவது ஜனநாயகன் பராசக்தி போட்டின்னு. உண்மையாலுமே ஜனநாயகன் வந்திருந்துச்சுன்னா அது வேற மாதிரி விறுவிறுப்பான படம் தான். ஆனால் அவர் அந்த அரசியலை வந்து ஒரு கமர்ஷியல் மசாலாக்குள்ள மிக்ஸ் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் இருக்கிற அதாவது வரலாற்று அரசியலை வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இது டிஎம்கே உடைய இப்போ எலெக்ஷனுக்கு இது மைலேஜாக இருக்கும்.
இப்போ தீ பரவட்டும், என் செந்தமிழை காக்க ஒரு பெரும் சேனை ஒன்று உண்டு அப்படின்னு தமிழ் மொழியை காப்பதற்காக இந்த மொழி ஐ மீன் வேறு ஒரு மொழியால் திணிக்கப்பட்டு அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதற்காக பல விஷயங்கள் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு மொழி பொறுத்தியாகி ராஜேந்திரனோட கதைகள், அதாவது முழுவதுமாக மையப்படுத்தி எடுக்காமல் சற்று கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்களை டச் பண்ணி போயிருக்கிறாங்க சார்.
முழுக்க முழுக்க இந்தி திணிப்புக்கு எதிராக இருந்த ஒரு படமாகத்தான் இந்த படம் வந்திருக்கு. இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்க முடியுமா? சிவகார்த்திகேயன் மீது இன்னொரு சாயம் கூட அதில் பூசுவதற்கான தேவை. ஏன்னா தேர்தல் வருகிறது, இந்த படம் ஏன்னா முடியும் பொழுது இதை எந்த கவர்மெண்ட் இதை பண்ணாங்க அப்படிங்கிறது, ஏன்னா 67ல் யார் ஆட்சிக்கு வந்தாங்க, அதை யார் முன்னெடுத்தா அப்படிங்கும்போது அண்ணாங்கிற ஒருத்தரை இங்கு மறைத்து விட்டு இதை பேசவும் முடியாது. இப்போ அண்ணான்னு பேசும்பொழுது அடுத்து திமுகங்கிற ஒரு இடத்தை கொண்டு வராங்க. இப்படி ஒரு சாயமும் பூசப்படுதே, அது சிவகார்த்திகேயனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, சிவகார்த்திகேயனுக்கு இந்த படத்தினால எந்த பாதிப்புமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு படம், இது ஒரு கதை வந்து சுதா கொங்கரா சொன்ன கதை வந்து அவர் பிடிச்சி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய நாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அதாவது வந்து ஹிந்தி திணிப்பு எதிர்த்து போராடுற ஒரு நாயகனாக நடிச்சிருக்காரு. நிச்சயமாக வந்து சிவகார்த்திகேயனுக்கு இது இந்த படம் மூலமாக எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இது வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற எலெக்ஷன் சுச்சுவேஷனில் டிஎம்கே வந்து இது வந்து இதில் கையில் எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சாரத்துக்கு இது கையில் எடுத்திருக்காங்க.
நிச்சயமா இப்போ ஏன்னா என்ன நிச்சயமா அவங்க வந்து அவர்கள் என்ன பண்ணாங்க, என்ன மாதிரியான போராட்டங்களை முன்னின்று எடுத்தார்கள், இந்த தமிழ் மொழிக்காக மாநிலத்துக்காக என்ன செஞ்சாங்க, மாநில உரிமைக்காக என்ன செஞ்சாங்கிறத ஒரு கேம்பெயினாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது சிவகார்த்திகேயனை எந்த ஒரு வகையிலும் பாதிக்காதுங்கிறீங்க.
நிச்சயமாக சிவகார்த்திகேயனை எந்த வகையிலையும் பாதிக்காது. என்ன அன்னைக்கு சோஷியல் மீடியா வந்ததுனால சில அட்டாக்லாம் பண்ணுவாங்க சிவகார்த்திகேயனை. அதாவது வந்து இந்த பிரச்சார படத்தில் நடிச்சிருக்காரு அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சிவகார்த்திகேயனை பாதிக்காது. இந்த படத்தை எல்லாம் விமர்சனம் பண்ணாங்கன்னா யாராக இருந்தாலும் நம்ம கண்டிக்கணும். இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வரலாறை பற்றி சொல்லியிருக்காங்க. மொழி வரலாறு பல பேருக்கு தெரியாது. நம்ம மொழிக்காண்டி எவ்வளோ போராட்டங்கள் நடந்ததுங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சுத்தமாகவே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கே வந்து இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக தெரியாது. இந்த கதை வந்து புனையப்பட்டது தான். ஒரு திரைப்படத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே வந்து கதையெல்லாம் ஜோடிச்சு தான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நேர்கோட்டில் வந்து இந்த போராட்டம் என்ன அப்படிங்கிறது, அந்த வழி என்ன அப்படிங்கிறது, அன்னைக்கு இருந்த மாணவர்கள் இதை எப்படி கையில் எடுத்தாங்க, எப்படி இவ்வளோ பெரிய போராட்டமாக வெடிச்சிச்சு, அதுவும் இல்லாமல் இந்த பொள்ளாச்சி கலவரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த காட்சி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அங்கே மறைஞ்சிருக்கிறவங்க ஒரு ரைஸ் மில்லில் மறைஞ்சிருக்காங்க, அங்கே வீடுகளில் மறைஞ்சிருக்கிறாங்க. அது தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, அதாவது வந்து மத்திய அரசு போலீஸ் ஆஃபீஸர், அவர் வந்து இதை வந்து இந்த திட்டத்தை முறியடிக்கணுங்கிறதுக்காண்டி பொள்ளாச்சிக்கே வந்து அங்கே பல பேரை சூறையாடுறாரு. அன்னைக்கு என்னன்னா இது ஒரு 50 பேர் 60 பேர் தான் கொல்லப்பட்டார்கள்னு சொன்னாங்க. ஆனால் துணை இராணுவத்தை வச்சு கிட்டத்தட்ட 300-400 பேர் வந்து கொல்லப்பட்டாருங்கிறது தான் வரலாறு. அது வந்து மறைக்கப்பட்டது. அந்த காட்சி அமைப்பு கூட இதில் வந்து காமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தி, அந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாத்தனம் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக ஒவ்வொருத்தனும் எப்படி அந்த போராட்டத்தில் வந்து ஒரு மொழிக்காண்டி எப்படி போராடி இருக்காங்க. ஒருத்தன் பாருங்க வீட்டுக்குள்ளே இருப்பான், அவன் பாட்டி வந்து அதை அலறுவாங்க, பிடிச்சிட்டு வெளில கூப்பிட்டு வருவான். ஓடி போய் சாணி எடுத்து அடிக்க பார்ப்பான். அந்த ஹிந்தி எழுத்து மேலே சாணி எடுத்து அடிக்க பார்ப்பான். அந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எழுத்தை அடிக்க பார்ப்பான். அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி சுடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து போராட்டத்துக்குள்ளே இன்வால்வ் ஆயிருக்காங்க. அன்னைக்கு வந்து இது வந்து ஒரு உணர்வு பூர்வமான போராட்டமாக எடுத்து மாணவர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த உணர்வுபூர்வமான காட்சிகள் மூலமாக அதை வந்து சுதா கொங்கரா நல்லாவே வந்து சொல்லியிருக்காங்க படத்தில். அந்த படத்தை பார்க்குற எல்லாருக்குமே வந்து அந்த உணர்வு நிச்சயமாக வரும். அதாவது அந்த மொழி உணர்வு நிச்சயமாக வரும். இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொருத்தரும், தமிழன் ஒவ்வொருத்தரும் பெருமைப்பட வேண்டிய படம் தான் இந்த படம், அதாவது பராசக்தி.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, மியூசிக் எந்த அளவுக்கு படத்துக்கு ஒரு பலம் சேர்த்தது சார்?
மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஜிவி பிரகாஷ் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதாவது இந்த மாதிரி படங்களுக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும். அந்த கதை, அந்த வரலாறு தெரியாமல் மியூசிக் பண்ணால் அது நல்லா இருக்காது. ஆனால் அவ்வளோ நேர்த்தியான ஒரு மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. ஸ்டண்ட் கோரியோகிராஃபரை நம்ம சொல்லணும். அந்த கிளைமேக்ஸ் காட்சி ஃபைட் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெயினில் ஜெயம் ரவியும் சிவகார்த்திகேயன் மோதுற அந்த காட்சி, அதாவது ஆங்கில படத்தையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்பு இருந்துச்சு. அந்த கிளைமாக்ஸ் காட்சி, அதுவும் அந்த ஸ்டேஷனில், ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி எரிஞ்சு போயிடும், கலட்டி விட்டுருவார் சிவகார்த்திகேயன். அது அந்த நெருப்போடு அந்த பெட்டி வரும்போது அங்கே ஸ்டேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே தெரிச்சு போய் எந்திரிச்சு நிற்பாங்க. ட்ராக்கை மாற்றி விடுறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாநிலம், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலங்களையும் கனெக்ட் பண்ணி இந்த மொழி பிரச்சனைக்கு அவங்களும் போராடினாங்க அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனே தெரில. இந்த மாதிரி ஒரு படம், இது தேவையான படம். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். குடும்பம் குடும்பமாக பார்த்து இந்த படத்தை கொண்டாடணும், அதுதான் உண்மை. இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா நடிச்சிருப்பாங்க. டயலாக்ஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பான டயலாக்ஸு. அண்ணா கடைசியில் சொல்கிறார் பாருங்க, மாணவர்கள்னா சும்மாவா, ரத்தத்தின் ரத்தம் சதையின் சதம் எங்களுடைய உருவம் அப்படிங்கிறார்ல, அந்த மாதிரி டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. மொத்தத்தில் வந்து ரொம்ப வந்து ஷார்ப்பாக ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. ஒரு முதல் பகுதியில் மட்டும் ஒரு 20 நிமிஷம் கொஞ்சம் கதைக்குள்ளே போகிறதுனால சின்ன சோர்வு இருக்குது. அதுக்கப்புறம் கதை வேற மாதிரி இருக்குது.
நிச்சயமா சார். எனிவேஸ், பராசக்தி அந்த படத்தின தீ பரவட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியுது.
தீ பரவட்டும், நீதி பரவட்டும்.
நிச்சயமா சார். பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.